வணக்கம் மக்களே, நம்ம சேனல்ல ஒரு டிராகன் பால் ஸ்பெஷல் வீடியோக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். 90s kids ஆன நாங்க அப்படிங்கிறதுனால டிராகன் பாலுக்கு எங்க மனசில் எப்பவுமே ஒரு ஸ்பெஷல் பிளேஸ் உண்டு. ரீசெண்டா Dragon Ball Daima வந்தது. எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் டைமாவை பார்க்கும்போது எப்படி இருந்ததுன்னு ஒரு டிராகன் பால் ஃபேனா நாங்க உங்ககிட்ட பேச போகிறோம். இப்படிதான் எங்களுக்கு எக்ஸ்பெக்டேஷன்ஸ்லாம் இருந்தது. எங்களோட எக்ஸ்பெக்டேஷன் அது மீட் பண்ணுச்சா மீட் பண்ணலையா அப்படின்னு ஜாலியா பேசுற ஒரு வீடியோ செஷன் தான் இது.
அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான பொறுப்பு துறப்பு. என் சைட்ல இருந்து நான் சிலதை சொல்லியே ஆகணும். நான்லாம் டிராகன் பால்ல ஆரம்பிச்சு ஜிடில இருந்து என்ன கரும இருந்தாலும் அதை பார்த்து கேம் விளையாண்டு வந்திருக்கேன்.
ஆமா, கண்டிப்பா.
ஸோ என் சைட்ல எல்லாம் ஹெவிலி பயாஸ்டா தான் இருக்கும். அதனால என் ஒப்பீனியனை கண்டுக்காதீங்க.
ஆமா, என் ஒப்பீனியனும் கண்டுக்காதீங்க. ஆனா இவன் அளவுக்கு நான் பயஸ்ட் கிடையாது. எனக்கு டிராகன் பால் வந்து it is special. அதுக்காக கிரிட்டிக்கலா அதை பார்க்காம இருக்கிற அளவுக்கு நான் ஸ்பெஷல் கிடையாது. அதை நான் கொஞ்சம் வச்சு செய்ய தான் போறேன் இந்த தடவை. பட் பாயிண்ட் என்னன்னா, ஒரு ஃபேன் எக்ஸ்பீரியன்ஸா எங்களோடதெல்லாம் எப்படி ஷேர் பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் டிராகன் பால் Daima அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் எபிசோடு வரப்போகுதுன்னு தெரியும் போது உன்னோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் என்ன இருந்தது இந்த சீரீஸ்? அந்த எக்ஸ்பெக்டேஷனை அந்த ஃபர்ஸ்ட் எபிசோடோ இல்ல ஃபர்ஸ்ட் ரெண்டு எபிசோடோ உனக்கு சாட்டிஸ்ஃபை பண்ணிச்சா அப்படிங்கிற விஷயத்த பேசுவோம். எப்படி மாயிடாஸ்ன்றது உனக்கு?
சூப்பர் முடிஞ்ச உடனே வந்து அடுத்து இந்த இது வரப்போகுதுன்னு தெரிஞ்ச உடனே எனக்கெல்லாம் கொண்டாட்டம் தான், கேட்கவே வேண்டாம். ஜிடிக்கு அப்புறம் எவ்வளோ பெரிய வெயிட்டு. அதனால நீங்க இதுக்கப்புறம் நீங்க கண்டென்ட்டை சேச்சுரேட் பண்ற அளவுக்கு கொடுத்தாலும் எனக்கு கவலை இல்லை, நான் பார்ப்பேன்.
ஆமா, திரும்ப கோவான வச்சு ஒரு கதை சொல்லுங்க, பிக்கலோ வச்சு ஒரு கதை சொல்லுங்க, நான் வருவேன்.
அதாவது நல்லா தெரிஞ்சுக்கணும், அந்த காலத்துல டூனாமில சேயன் சாகா 4 தடவை போட்டா 4 தடவையும் உட்கார்ந்து நான் பார்த்தேன்.
Dragon Ball Z op Cartoon Network.
நான் பார்த்தேன்.
ஒரு எபிசோடு எக்ஸ்ட்ரா போட்டான்னு சொல்லி எங்களை ஏமாத்தி 4 தடவை பார்க்க வச்சான், சலிக்காம பார்த்தேன்.
யா, சேம் எக்ஸ்பீரியன்ஸ். அப்ப இருந்த டிராகன் பால் வெறி வந்து it is near infinity, எண்டே கிடையாது அதுக்கு.
ஓவர் 9000.
அதேதான் அந்த ஓவர் 9000 ஃபேண்டம் மொமெண்ட்ல இருக்கிற நீ இது ஃபர்ஸ்ட் எபிசோடு பார்க்கும்போது உனக்கு எப்படி இருந்தது?
ஃபர்ஸ்ட் எபிசோட்ல வந்து இந்தாங்கடா ரொம்ப நாளைக்கு அப்புறம் உனக்கு ஒண்ணு வருது, இந்தா வழக்கம் போல கோகு வெர்சஸ் வெஜிடா வச்சுக்கோ, this is a treat for your fans, அவ்வளவுதான், டேக் it take it, நன்றி தெய்வமே.
உனக்கு அப்படி இருந்ததா? ரைட்டு.
ஏன்னா டிராகன் பால் பிரான்ச்சைஸ்க்கு மட்டும் எனக்கு வந்து என்ன எக்ஸ்பெக்டேஷன்னா very flat character arc, very flat story telling அப்படிங்கிறத இன்னைக்கு எனக்கு அது பழக்கல. நான் ஸ்கூல் படிக்கிறப்பத்துல இருந்து எனக்கு அது பழகிடுச்சு. அதனால எனக்கு டிராகன் பால் மேல எனக்கு இருக்கிற ஒரே எக்ஸ்பெக்டேஷன் வந்து அந்த
நீங்க வந்தா மட்டும்
இல்ல நீங்க வந்தா மட்டும் போதும், அது எனக்கு அது நான் உண்மை இல்லைன்னுலாம் சொல்ல மாட்டேன் நானு.
அப்படி.
பட் கொஞ்சம் அதை ஆஃப் பண்ணி ஏதாவது சொல்லணும்னு ட்ரை பண்ணணும்னா அட்லீஸ்ட் எனக்கு என்ன எக்ஸ்பெக்டேஷன்னா ஒரு simple, easy to follow, easy to consume story தான் இந்த டிராகன் பால்ங்கிற பிரான்ச்சைஸ்க்கான யூஎஸ்பி அப்படின்னு நான் சொல்லுவேன். நான் எப்ப டிசப்பாயிண்ட் ஆவேன்னா, டிராகன் பால்ல நீ வந்து ட்விஸ்ட் அடிச்சு டேர்ன் அடிச்சு பிட்ரேயல் கொடுத்து அப்படி இப்படின்னு அதை எடுத்துட்டு போனேன்னா, டேய் இது டிராகன் பால் இல்ல இது வேற ஸோ இதுதான் என் expectation for the entire Dragon Ball franchise. So எனக்கு அந்த ஃபர்ஸ்ட் எபிசோட் அப்படிதான் நான் பார்த்தேன்.
எனக்கு என்னன்னா டைமா ரிலீஸ் ஆகிற டைம்ல அந்த டிராகன் பால் ஹைப் எல்லாம் என் உடம்பு விட்டு போயிடுச்சு. எனக்கு Dragon Ball it will always be special memory. But இப்ப திரும்பி பார்க்க சொன்னா மோஸ்ட் ப்ராப்ளி நான் பார்க்க மாட்டேன். என்னைக்காச்சும் ஹைலைட் மூமெண்ட்ஸ் இருக்கா யூடியூப்ல லைஃபா ஒரு நிமிஷம் எட்டி பாட்டு வெஜிடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 நிமிஷம் பார்த்துட்டு திருப்பி கிளம்பி வந்துருவேன். அவ்வளவுதான் என்னால டிராகன் பால்ல இப்போ டைம் இன்வெஸ்ட் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேஜுக்கு நான் வந்துட்டேன். அந்த ஒரு மோட்ல இருக்கிற எனக்கு வந்து டைமா அனௌன்ஸ் பண்ணும்போது ஓப்பனிங்லேயே சொல்லிட்டாங்க அனௌன்ஸ்மெண்ட்லேயே, இது வந்து it is going to be back to the basics மாதிரி. டிராகன் பால் ஜிக்கு முன்னாடி டிராகன் பால் டைம்ல இருந்த ஒரு விம்சிக்கல் டோன்ல தான் அந்த சீரீஸ் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ எக்ஸ்பெக்டேஷன் அந்த லெவலுக்கு தான் வச்சிருந்தேன். ஒரு நாஸ்டாலஜியா ஃபேக்டர் மாதிரி நம்மளுக்கு பிடிச்ச கேரக்டர்ஸ்லாம் திரும்பி பார்க்க போறோம்ப்பா, அவ்வளவுதான் எக்ஸ்பெக்டேஷன். அதுக்கு மீறி கொஞ்சம் என்ன எதிர்பார்த்தேன்னா ரொம்ப ட்ரையா எனக்கு கொடுத்து என்ன போர் அடிக்காத, என்னை வந்து கொஞ்சம் என்கேஜ் பண்ணு அப்படின்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வந்து டைமா மேல வச்சிருந்தேன். ஃபர்ஸ்ட் எபிசோடு பார்க்கும்போது அந்த என்கேஜ்மெண்ட் எனக்கு கிடைக்கல. பட் என்னன்னா you are just setting up the story. இவங்களெல்லாம் சின்ன பசங்களாக்கிட்டா பவர் கம்மி ஆயிடும்ல எப்படி அப்படிங்கிற மாதிரி விம்சிக்கலா ஒரு சம்பவம் நடந்து எல்லாரும் சின்ன பசங்களாயிடுறாங்க. இதுதான் செட்டப்.
நான் இங்க ஒரே ஒரு நிமிஷம் இன்டரப்ட் பண்ணணும். இன்ட்ரோ சாங்ஸ்லயே this is a whimsical story with 1000 jabs of joke அப்படின்னு தான் வரும்.
எஸ், ஸோ அங்க வந்து நான் இதான் சொன்னேன், அதனால நான் இதான் கொடுக்குறேன் அப்படின்றதெல்லாம் வந்து right from the beginning series வந்து கிளியரா இருக்கு. எனக்கு அதை பார்க்கும்போது I wasn't fully satisfied. But வந்து ஓகே, நீ இப்போதான் செட்டப் பண்ற, I am willing to wait. Animation quality குறையே இல்லாம நல்லா பண்ணியிருக்கேன்றது ஃபர்ஸ்ட் எபிசோட்லயே தெரிஞ்சிருச்சு. உன்னோட அனிமேஷன் குவாலிட்டிக்காகவாச்சும் நான் வந்து I will keep வாட்சிங் அப்படிங்கிற மாதிரி ஃபர்ஸ்ட் எபிசோடோட எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு இருந்துச்சு. நெக்ஸ்ட் முக்கியமான செக்ஷன் டிராகன் பால் டைமாவை பொறுத்த வரைக்கும் புது செட் ஆஃப் கேரக்டர்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு குரூப் ஆஃப் வில்லன்ஸ் கூட சப்போர்ட்டிங் கேரக்டர்ஸ் இவங்க எல்லாம் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க மக்களே. இந்த கேரக்டர் எல்லாம் உனக்கு எப்படி ஃபீல் ஆச்சு? என்டர்டெயின் பண்ணாங்களா? அவங்களோட ஸ்டோரி டைரக்ஷன் அதெல்லாம் உனக்கு என்கேஜ் ஆச்சா? How was the experience?
கிடையவே கிடையாது. ஹானஸ்டா சொல்லணும்னா எந்த கேரக்டரும் எனக்கு ஒண்ட கூட இல்லை. ஆனா ஒரு சின்ன சீக்வன்ஸ் வந்து எனக்கு நல்லா இருந்தது. என்னன்னா, இந்த சுப்ரீம் கை வந்து சொல்லுவான், நாங்கெல்லாம் கிளின்ஸ் இங்கிருந்து வர்றோம்னு சொல்லிட்டு எப்படி வேர்ல்டு உருவாச்சு அப்படிங்கிறத சுருக்கமா 5 நிமிஷத்துல சொல்லிட்டு போயிடுவான்.
ஆமா ஆமா ஆமா,
ஒரு பெரிய ஹைரார்கிய வந்து டிராகன் பால் ஸ்டைல்ல அதுக்கு பெருசா பில்டப் கொடுக்காம எதுவும் பண்ணாம சிம்பிளா அப்படியே அப்படியே முடிச்சுட்டு போயிடுவான். பட் அந்த எபிசோட்ல முடிச்சுட்டு நான் திரும்ப யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்ப நான் ஒரு வேர்ல்ட உருவாக்கணும்னா இவன் சொன்னதை வச்சு பார்த்தாலே அப்பா எத்தனை லேயர் இருக்கு, அசால்ட்டா 3 நிமிஷத்துல முடிச்சிட்டியப்பா.
நம்மளோட கான்செப்டே அதாங்க. எவ்வளவு பெரிய விஷயமா இருந்தாலும் சிம்பிளா சொல்லிடுவாரு.
இந்த ஒரு சீக்வன்ஸ் நான் என்ஜாய் பண்ணேன். பட் எந்த ஒரு கேரக்டரோடையும் இந்த புதுசா வந்த ஒரு கேரக்டர் கூட ஒரு செகண்ட் கூட எனக்கு ரிலேட்டபிலிட்டி கிடையாது.
Fair fair fair.
இங்கதான் வழக்கம் போல ரெண்டுக்கும் எனக்கும் ஆப்போசிட். எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஒரு 6 எபிசோட் வரைக்கும் ரெண்டு சொன்ன அதே மாதிரிதான், எனக்கு துளி கூட கனெக்டிவிட்டியே இல்லை. But as I was spending more time எனக்கு வந்து ஒவ்வொரு கேரக்டரும் கொஞ்சம் கொஞ்சம் பிடிக்க ஆரம்பிச்சது. குளோரியோ கேரக்டர் எல்லாம் ஸ்கிரீன்ல ஆன் ஸ்கிரீன்ல போட்டு காமிச்சிடற மக்களே, ஒரு கேரக்டர் வந்து கூடவே டிராவல் பண்ணிட்டு இவன் நல்லவனா கெட்டவனான்னு தெரியலையே அப்படின்ற குளோரியோ கேரக்டர் ரோல் வந்து புது கேரக்டர்ல I think he was the weakest சொல்ல போனா. அவனுக்கு கூட ஒரு சின்ன மொமெண்ட் ஆஃப் கோகு போது அவனோட டிரான்ஸ்பர்மேஷன், நீ இந்த மாதிரி ஒரு சின்ன மைண்ட் செட் அவனுக்கு ஷிஃப்ட் ஆகுதுங்கிறதெல்லாம் வந்து டிபிக்கல் டிராகன் பால் ஸ்டைல்ல தான் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப ஃபேன்சியெல்லாம் பண்ண மாட்டாங்க. பட் அந்த பண்ண விஷயம் எனக்கு ஒர்க் ஆச்சு. அதே மாதிரி அந்த கூட பான்சின்னு சொல்லிட்டு இன்னொரு பொண்ணு இருப்பா. ஸ்டார்டிங்ல எல்லாம் அதெல்லாம் பார்த்துட்டு நீ எல்லாம் ஏமா இருக்கிற, எதுக்குமா இருக்க, போமா அப்படின்ற மாதிரி இருந்தது. டிராகன் பால் எக்ஸ்பீரியன்ஸா இதெல்லாம் ஒரு கேரக்டரா அப்படின்னு கேட்கிற கேரக்டர் கூட டிராவல் பண்ண டிராவல் பண்ண நீயே நம்ம குரூப் தான் வா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்துச்சு. பட் எனக்கு மெயின் பிக்கெஸ்ட் ஹுக் யாருன்னு கேட்டா மாஜின் கூவும் மாஜின் டூவும், இந்த ரெண்டு கேரக்டர்ஸ் தான் நான் எதிர்பார்த்த அந்த டிராகன் பால் விம்சியை எனக்கு கொடுத்துச்சு. This is pure Dragon Ball for me அப்படின்ற ஃபீலிங் வந்து இந்த ரெண்டு கேரக்டரோட ஒரு இன்னசென்ஸ்ல எனக்கு கிடைச்சது அப்படின்னு நான் சொல்லுவேன்.
எனக்கு அன்பார்ச்சுனேட்லி என்ன ஆச்சுன்னா, இதெல்லாம் போறப்போ என் கண்ணுக்கு அந்த நாமிக் சாகா தான் வந்து போயிட்டு இருந்தது. டிராகன் பாலுக்கு போகணும்னா அவங்க டிராகன் பால் எக்ஸ்ப்ளோர் பண்றப்போ அந்த யாம்சா டைம்ல இருந்து நடக்கிறது அதே சீக்வன்ஸ் அப்படியே வந்திருக்கு with different characters. Character dynamic மாறுதானா character டைனமிக்கும் பெருசா மாறல. இந்தந்த கேரக்டருக்கு இந்தந்த ரோல், அந்த ரோல்ஸை கரெக்டா பண்ணிட்டாங்க. பட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி கேரக்டர்ஸ் வந்து இந்த கேரக்டர் டைனமிக் இருக்கான்னு கேட்டா கிடையவே கிடையாது. இதுக்கு முன்னாடி இதை விட நிறைய கேரக்டர்ஸ் நிறைய டீட்டெயிலோட பண்ணதுனால இந்த எக்ஸிஸ்டிங் கேரக்டர்ஸ்க்கு என் கூட கனெக்ட் வரல. ஏன்னா டிராகன் பால் ஜில நெயிலுக்கே இதோட அதிக ஸ்கிரீன் டைம் இருந்திருக்கும்.
தம்பி அது ஜீப்பா 200 எபிசோடுப்பா, ஏன் ஒன்லி 12 எபிசோடுப்பா.
அது நூத்துக்கணக்கான எபிசோடா போனதுனால இங்க வந்து வெறும் 20 எபிசோடுங்கிறதுனால சில விஷயங்கள் ஆப்வியஸ்லி அந்த கனெக்ட் வராது, நிக்கவும் நிக்காது.
Fair fair fair. Original Dragon Ball அவன் பார்த்திருக்கான். ஓ, அவனுக்கு இதெல்லாம் அப்படியே ரீஹேஷா தான் இருக்கும். நான் ஒரிஜினல் டிராகன் பால் அவனெல்லாம் பார்த்தது கிடையாது. ஏதோ ஒன்று ரெண்டு இவன் ஒரு ஒன்று ரெண்டு சீன் காமிச்சிருப்பான், அப்படி பார்த்துருந்தா தான் உண்டு. நம்ம பியூர்லி சி பாய். அதனால this felt like okay, இதான் அந்த சைல்ட் லைக் விம்சியா, I was happy அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. பட் அகைன் கன்ஃபார்ம்டா பொறுமையை சோதிக்கும் மக்களே, அது எந்த இடத்துலயும் இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். 6 சாப்டர் 6 எபிசோடுகள்லாம் இதெல்லாம் ஒரு கேரக்டர், எங்கடா கோகு எங்கடா வெஜிடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அது நடந்துச்சு, நடக்கலன்னு பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன். ஓல்டு கேரக்டர்ஸை திரும்ப பார்த்ததில் ஃபேவரட் மூமெண்ட்ஸ் அப்படின்லாம் வந்து பின்னாடி பேசுவோம். பட் ஓவராலா how satisfied were you?
எனக்கு கோகு சின்னவனா ஆன உடனே எனக்கு மனசளவுல ஒரு சின்ன எதிர்பார்ப்பு என்னன்னா, டிராகன் பால்ல பவர் போல் இல்லாம கோகு இருக்க மாட்டான். பவர் போல் நிம்பஸும், நான் நிம்பஸ் எடுத்திருந்தா இன்னும் குஷியா இருந்திருப்பேன். அந்த power pole is a very small detail. ஆனா அங்கிருந்து அது கண்டினியூ ஆனதுனால அது எனக்கு ஹாப்பி. ரெண்டாவது, இவன் வந்து எக்ஸ்ட்ராவா யாரையுமே எடுக்கல. கோகு, வெஜிடா, பிக்லோ ஸ்டாண்டர்டா எடுத்துட்டான்.
ஆமா,
கிரில்லனை கூட கண்ணில் காட்டல. ஏன்னா முன்னாடி எல்லாம் வந்து பார்த்தா டிஃபால்ட்டா வந்து 3 விஷல 2 விஷ் வந்து ஒன்னு கிரில்லனுக்கு ஒன்னு யாம்சாக்குன்னு செட்டில் பண்ணிடுவாங்க.
இங்க அதுக்கெல்லாம் ஸ்கோப் இல்ல தம்பி, இது உங்க
இங்க ஒரே விஷுங்கிறதுனால தம்பி நீங்க வராதீங்க. அதனால இவன் எடுத்தது 3 மெயின் கேரக்டர்ஸ், கோஹான கூட எடுக்கல. ஸோ அப்படிங்கிறப்போ they are very familiar characters, எந்த ட்ரைட்ஸும் மாத்தல, அதை அப்படியே கொடுத்துட்டான். இது வந்து நான் எப்படி பாக்குறேன்னா, ஒரு பயங்கரமான பெரிய கேரக்டரை எடுத்து அப்படியே அதை ஒரு 20 எபிசோடுக்கு ரீக்ரியேட் பண்றதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை, உயிர் போயிடும். உன்னால ஒரு பேட்மேனையே கன்சிஸ்டன்டா காட்ட முடிய மாட்டேங்குது. பீக் பேட்மேனை கன்சிஸ்டன்டா ஒரு 20 எபிசோடு காட்டுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமான வேலை, பட் it is okay. எங்கேயுமே வந்து இது கோகு இல்லையே, இது வெஜிடா இல்லையே, இது பிக்லோ இல்லையேங்கிற ஃபீலே வராது, அப்படியே இருக்கும்.
நீ அப்படி சொல்ற. ஓகே, நீ சொன்ன கான்செப்ட் கரெக்ட். இதுதான் கோகு, இதுதான் வெஜிடா, இதுதான் பிக்கலோ. அது எந்த இடத்துலயும் மாறல. பட் என்னோட பிரச்சனை என்னன்னா, பிக்கலோவை காட்டின இடம் நியர் ஜீரோ, வெஜிடாவை காட்டின இடம் கொஞ்சம், கோகுவை காட்டின இடம் is obviously lead, so most of the இடம். பட் அதுவுமே did you entertain me with Goku அப்படின்னு கேட்டா கிடையாது. There is no story, there is nothing. It was not giving me the necessary punch.
இது நான் சிம்பிளா சொல்றேன். நமக்கு இதே ப்ரப்போர்ஷன்ல தான் நீ டிராகன் பால்லயே எடுத்து பார்த்தேன்னா இதே ரேஷியோல தான் அந்த கேரக்டர்ஸை காட்டியிருப்பாங்க. ஆனா இது உனக்கு தெரியாது. ஏன் அப்படின்னா அது வந்து over span of 200-300 episodes போகும். அதனால ஈச் கேரக்டருக்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் இருக்கும். இப்போ 20 எபிசோடுன்னு சொல்லிட்டு ஷ்ரிங்க் ஆனதுனால உனக்கு அது வந்து அப்பட்டமா தெரியுது. இதுல வந்து பிக்லோ என்ன பண்ணிருப்பான்னு பார்த்தோன்னா, கோமாவோட அப்பப்ப வந்து 4 எனர்ஜி பீம் விட்டுருப்பான், ஒரு ஸ்பெஷல் பீம் கேனன் விடுவான், அப்புறம் கடைசியில கழுத்துல 2 தடவை அடிப்பான்.
ஆமா, பிக்கலோ சீனுக்கு தேவையே இல்லை. Like this entire series does not need Piccolo.
கரெக்டா? அப்படியே மாஜின் பூசாகாக்குவா பிக்லோ என்ன பண்ணுவான்னு நினைக்கிறேன், ஞாபகம் இருக்கா?
இல்லடா, அது ஓகே. எனக்கு என்ன பிரச்சனைனா, மாஜின் பூ சாகால things will keep happening. Majin Buu saga கூட விடு, நீ ஃபில்லர் எடுத்துக்கோ, உலகமாக ஃபில்லர். அண்ணன் வந்து நம்ம அது என்ன அந்த ஸ்னேக் வேல ஓடி போவாரு, ஒரு வருஷத்துக்கு ஓடுவார் மனசாட்சியே இல்லாம. ஓடுற ஒரு வருஷம் கூட எனக்கு போர் அடிச்சதே கிடையாது. ஏன்னா ஃபில்லராகவே இருந்தாலும் there was always something happening. அந்த ஆல்வேஸ் சம்திங் ஹேப்பனிங்ன்றது வந்து எனக்கு டைமால கிடைக்கவே இல்லை. அது ஏன்னு தெரியல. There was some X factor missing எனக்கு.
நான் என்ன ஃபீல் பண்ணேன்னா, அட்லீஸ்ட் என்னோட பர்சனல் ஒப்பீனியன் என்னன்னா, just to connect to the younger audience நான் எல்லாத்தையும் கட் ஷார்ட் பண்றேன். டைமா வந்து என்னைய கேட்டா ஸ்பீட் ரன்னு. ஏன்னா சூப்பரே வந்து பார்த்தோன்னா ஆல்மோஸ்ட் 100 எபிசோடுக்கு மேல போச்சுன்னு நினைக்கிறேன் இல்லையா?
இருக்கும்.
டெக்னிக்கலி இவன் ஒரு மூவியை 20 எபிசோடா எடுத்திருக்கான்.
அது ஓகே.
அதுதான் ப்ராப்ளம். ஏன் அது ப்ராப்ளம்னு நான் சொல்லுவேன்னா, டிராகன் பால் மூவிஸ்க்கு ஒரு பேசிங் இருக்கும், டிராகன் பால்னு ஒரு சீரீஸ் எடுக்கிறேன்னா அதுக்கு ஒரு பேசிங் இருக்கும். இதை நார்மலா அந்த 150-200 எபிசோட் லென்த்துக்கு இதை எடுக்க விட்டுருந்தா, இல்ல ஒரு ஆர்க்குக்கான 80 to 70 episodes லென்த்ல விட்டுருந்தா, இதுல நமக்கு ஃபெமிலியரான ஸ்லோ பேஸ்ல நடக்கிற எல்லாம் நடந்து அந்த கேரக்டர்ஸ் எல்லாம் இன்னும் கொஞ்சம் மெமரபிளா இருக்கும். அது நடக்கல. அந்த 70 எபிசோட்ஸ் லென்த் இப்போ டிராகன் பாலுக்கு கொடுக்க மாட்டாங்க. அதனால அந்த 20 எபிசோடுக்கான ஸ்லிக்கான ஸ்டோரி டெல்லிங் இது கிடையாது. அதனால என்ன ப்ராப்ளம் ஆகும்னா, உனக்கு இது நிக்கவே நிக்காது. ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல என்னத்த கருமோ, இதுதானே இதுதானே, இதுக்கு அடுத்து இதுதானே இதுதானே, ரைட் ஓகே அப்படிதான் உனக்கு தோணும். உனக்கு வந்து அந்த ஃபுல்ஃபில்மெண்ட் உனக்கு கிடைக்காது இதுல. அதுதான் பிரச்சனை.
அதுதான் நான் சொல்றது, ஃபுல்ஃபில்மெண்ட் கிடைக்காதுன்றது வந்து then that is a writing flaw. நீ வந்து
இதை நான் ரைட்டிங் ஃபிளாவா பார்க்க மாட்டேன். இதை நான் எங்க ஃபிளாவா பார்ப்பேன்னா, இதுக்கு 70 எபிசோட் இன்னைய தேதியில கொடுக்க முடியாது அப்படின்னு தெரிஞ்சு 20 தான் கொடுப்பேன்னு கொடுத்ததுதான் ப்ராப்ளம். 20 எபிசோடுக்குள்ளெல்லாம் நீ டொரியாமாவை வந்து ஒரு இது எழுத சொன்னா இப்படிதான் இருக்கும்.
அதான் கேக்குறேன், ஏன் 20 எபிசோட்ல கதை எழுதுறேன்னு கேக்குறேன். நான் சொல்றது என்னன்னா, சொல்ல போனா more than the time biggest factor was snake வேல போகும்போது கோகு ஸ்னேக் வே விட்டு கீழே விழுந்துருவான், டீமன் வேர்ல்டுல விழுந்துருவான். அச்சோ திரும்பி ஸ்னேக் வேக்கு எப்படி வருவான் தெரியலையே, there was a tension. இங்க அந்த மாதிரி எந்த இடத்துல எனக்கு டென்ஷனே இல்லை, zero tension. That is where my primary problem comes from. நீ விம்சிக்கலா எழுது, நான் வேணாம்னு சொல்லவே இல்லை, பட் அந்த டென்ஷன் வேணும்.
நான் இன்னும் சிம்பிளா சொல்றேன், டோரியாமா கிட்ட இருந்து நீ ஒரு நல்ல கதை வாங்கணும்னா நீ 70 எபிசோட் எல்லாம் வாங்க முடியாது, அவ்வளவுதான். டைமால உனக்கு எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்கு பயங்கர பொட்டன்ஷியல் இருந்தது. அதுக்கு நான் ஒரு கவுண்டர் ஆர்குமெண்ட் ஏத்துக்க மாட்டேன். ஏன் அப்படின்னா 3 லெவலா வேர்ல்டு ஸ்ட்ரக்சர் பண்ணியிருந்தான். ஒன் பீஸ் மாதிரி உள்ளுக்குள்ள ஐலண்டுக்கு பதிலா பிளானட் இருந்தது. ஐலண்டு விட்டு ஐலண்டு தாவி உனக்கு அத்தனை அட்வென்ச்சர் பண்ணிட்டு போனானுங்க. எல்லாம் என்டர்டைனிங்கா இருந்தது. அது இல்லாம ஒரு ஃபைனல் பாஸுக்கு இத்தனை மித்து, அதுக்கு ஒரு ஃபைட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது. ஸோ ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜுக்கு எல்லாம் இருந்தது. 20 எபிசோட்ஸுக்கு அது ஒர்க்கே ஆகாது.
ஓகே
அதுக்கு 70 to 80 episode கொடுத்துருந்தேன்னா கண்டிப்பா அது ஒர்க் ஆகும்.
ரைட், இது வந்து ஆடியன்ஸ் தான் முடிவு பண்ணி சொல்லணும் எனக்கு தெரியுது. ஏன்னா I cannot accept that as a valid explanation எனக்கு தோணுது. 20 எபிசோட்ல உன்னால கதை சொல்ல முடியலன்னா அப்ப நீ கதை சொல்லக்கூடாது எனக்கு தெரியுது. அந்த ஒன்னு 20 எபிசோடு சொல்லாத.
அது கரெக்ட். நான் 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 வந்து அதை டினை பண்ணவே மாட்டேன். எங்க நான் எக்ஸெப்ஷன் இது கேட்கறேன்னா, just because this is Toriyama.
At the end of the day இது என்னது, it's a fan treat.
ஏன்னா அவ்வளவுதான். இது வந்து ஒரு சீரியஸான கிரியேஷனாவே நான் பார்க்க மாட்டேன். Anything less than 70 episodes from Toriyama is a joke on you. அவ்வளவுதான். ஏன் அப்படி சொல்லுவேன்னா, see, given the track record, our style அப்படிதான்.
Now coming to the favourite moments.
3,
Third பிளேஸ்ல நீ எதிர்பாராத ஒரு மூமெண்ட் தூக்கி நான் வைக்கிறேன்.
என்னது?
ஃபைனலி வெஜிடாக்கு SS3.
Okay, technically speaking நீ சொல்லிட்ட, எனக்கும் அதே தான் தேர்ட் மூமெண்ட். சொல்லு.
அதாவது ஒரு சின்ன பேண்டர் எனக்கும் அவனுக்கும் சின்ன வயசுல இருந்து போயிட்டு இருந்தது என்னன்னா, 1 இருக்கு, 2 இருக்கு, எங்க 3 இருக்கா இருக்கா இருக்கா
SSJ 4 இருக்கடா, 3 இருக்காடா.
3 இருக்கு.
கோகு ஃபேனு வெஜிடா ஃபேனுமா எங்களுக்கு கூட நடந்த ஒரு இன்ட்ராக்ஷன் மக்களே இது. ஐயோ சூப்பர் சையன் 3 இவனுக்கு இல்லாம நான் படுற பாடு அப்படிங்கிற மாதிரி. அப்படி இருந்த டைமை தாண்டி எத்தனை வருஷம் ஆச்சு, 7-7 வயசு ஆனதுக்கு அப்புறம் இப்பதான் சூப்பர் சையன் 3 ஆயிருக்கான் வெஜிடா.
இல்ல, ஃபர்ஸ்ட் டைமா SSJ3 வெஜிடாக்கு கேனன், SSJ4 Canon ஆயிருக்கு.
That is a very strong moment. எனக்குமே அது தேர்ட் மூமெண்ட் தான்.
2,
செகண்ட் மூமெண்ட் வந்து எது நான் ஃபேவரட்னு சொல்லுவேன்னா, கோமாவோட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறப்போ அவன் கமையாமையா எடுப்பான், இவன் வந்து ஒரு பஞ்ச விடுவான், அந்த கமையாமையா போயிடும். எனக்கு என்ன ஷாக்குனா, ஏய் டிராகன் பால் ஆரம்பிச்ச நாள்ல இருந்து கமையாமையா டிஸ்ரப்டே ஆனது இல்லடா, யாரா நீ? பிராலிக்கு கூட எவ்வளவு டீசெண்டா முன்னாடி நின்னு மூஞ்சிலேயே வாங்கி கோகுவை மறுபடியும் அடிச்சான்
ஈன பாதியிலே ஆஃபே பண்ணிட்டேன்
அப்படின்னு நினைச்சு முடிக்கிறதுக்குள்ள திரும்பி ஒரு கமையாமையா அப்படியே கண்டினியூ ஆகும் பாத்தியா? That is a nice moment. ஏன்னா just because I'm a fan, அவ்வளவுதான்.
2,
எனக்கு செகண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் மொமெண்ட்ன்றதை விட it's a collection of moments மக்களே. மார்ஜின் 2க்கும் மார்ஜின் 2க்கும் நடக்கிற இன்ட்ராக்ஷன்ஸ், அவங்களோட அந்த ஒரு இன்னசென்ட் மொமெண்ட்ஸ் எல்லாமே எனக்கு வந்து பயங்கரமா பிடிச்சது. சாக்லேட் வேணும் அப்படின்னு கேட்கும்போது போய் ஆசாசையா வாங்கி கொடுக்கறது, லைக் this is Toriyama, இதுதான் டொரியாமாவோட ஸ்பெஷாலிட்டி கிக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த ஃபீல் வந்து எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா கிடைச்சது. That is my second most favourite.
1,
Number 1 favourite moment எனக்கும் உனக்கும் ஒன்னா வருமா?
தெரியல, நீ இறக்கு இப்போ.
நான் இருக்கேன். ஓகே, என்னோட number 1 favourite as a Vegeta fan, மாமானே நீ சண்டை போடுற நேரத்துலனா உன் கூட இனிமே குளிக்க மாட்டேன்டா. நான் வந்து ஆடாப்பா சொல்லி முடிச்சு அடுத்த செகண்ட் பின்னாடி கண்ணு மாதிரி வந்து நிப்பாரு அண்ணன். நான் பார்த்து ஆடா பாவிக்கலாம் Vegeta what is this nice. எவ்வளவு பெரிய மொமெண்ட்னா this Vegeta.
Tsundere moment, peak tsundere moment.
ஒரு காலத்துல சேன் சைடு தான் முக்கியம், ஃபைட்டு தான் முக்கியம்ன்றதவன பொட்டி பாம்பா அடக்க வச்சுட்டீங்களேடா. That was like maximum entertainment. அந்த ஒரு மொமெண்ட்டுக்காகவே நான் மொத்த டைமாவும் பார்த்தேன்னா பார்த்தது ஒருத்தன் கூட சொல்லுவேன்.
1.
என்னோட நம்பர் 1 மொமெண்ட், கோகு பவர் போல எடுத்துட்டு மறுபடியும் சண்டை போடுவான் தெரியுமா?
நீ ஓஜி பேண்டம் எக்ஸ்பீரியன்ஸுக்கு போயிட்ட,
அப்படியே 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 டிராகன் பால் மெமரிஸ் எல்லாம் வந்து போகுது.
குழந்தை பருவத்திற்கே சென்று விட்டானப்பா அப்படிங்கிறியா?
அந்த பவர் போல எடுத்து சல்ட்டு சல்ட்டுன்னு சுத்தினப்போ வாத்தலைவா வாத்தலைவா, எத்தனை நாள் ஆச்சு உன்னை இந்த மாதிரி பார்த்து.
ஒரு ஸ்டோரியா பார்த்தா, ஒரு சீரீஸா பார்த்தா டைமா பெருசா ஒண்ணும் கொடுக்காதுங்க. சொல்ல போனா கொஞ்சம் குறையாவே கொடுத்துச்சுன்னு கூட சொல்லுவேன். பட் ஃபேன் எக்ஸ்பீரியன்ஸா 20 எபிசோடா முடிஞ்ச டைம்ல நான் திருப்திப்பா அப்படின்ற மாதிரி வெஜிடா ஃபேனான நானும் கிளம்புனேன், கோகு ஃபேனான இவனும் கிளம்புனா அப்படின்னு தான் சொல்லணும்னு நினைக்கிறேன். இல்ல
கண்டிப்பா. ஆரம்பத்துல சொல்லிட்டு இருந்தேன், நல்லா ஹெவி பயஸ்ல இருக்கேன். ஜென்யூனா இதை கிரிட்டிக்கலா இருந்து யாருக்காவது இதை நீ ரெக்கமெண்ட் பண்ணுவீங்கன்னா சத்தியமா ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன்.
நான்லாம் எவனுக்குமே ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். இது வந்து டிராகன் பால் ஃபேன்ஸுக்கே ரெக்கமெண்ட் பண்ணுவானாங்கிறது சந்தேகம் தான் எனக்கு. அந்த அளவுக்கு ஒரு சீரீஸ் இது. பட் நம்ம ஃபேனு, நம்ம இன்வெஸ்ட் பண்ணி அந்த டைம் எடுத்து பார்த்ததுக்கு எனக்கு ஓகேப்பா ஹாப்பிப்பா அப்படின்னு கிளம்பி வர மாதிரி தான் இருந்துச்சு எனக்கு.
அதுதான் உண்மை. இந்த ஒரு பாயிண்ட் நான் உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
எஸ் கமிங்.
நான் வந்து இந்த வீடியோ பண்றோன்னு இருந்த உடனே ஃபர்ஸ்ட் 17 or 18 எபிசோட்ஸுக்கு அனிமேஷனை பார்த்துட்டு, டே டோய் இந்த மாதிரிலாம் அனிமேட் பண்ணுவியாடா நீ?
நீதானா அது? அந்த அளவுக்கு தீவிரத்தின் மகனா இவனோட ரிவர்ஸ் மாதிரி இருந்தது இது.
அதாவது இதுக்கு அவ்வளோ ப்ரெஷரு, டெட்லைன் ப்ரெஷர் அதெல்லாம் எதுவும் இல்லை போல இருக்கு. இவனுக்கு என்னத்தை நினைச்சானுங்கன்னு தெரியல. ஃபர்ஸ்ட் 17 எபிசோட்ஸ்க்கு செம்ம ஃப்ளூயிடா இருந்தது. இன்ஃபேக்ட் இதை வந்து நான் ஓப்பனா சொல்லணும், இந்த அளவுக்கு ஃப்ளூயிடா அனிமேஷன் அண்ட் இதெல்லாம் இல்லாம இருந்தா எனக்கே டென்ஷனா இருந்திருக்கும். ஆனா ஸ்டோரி வந்து அப்படி.
பட் ஆனா பண்ணிட்டானுங்க ப்ரொடக்ஷன்ல வந்து ஆக்கிரா டோரியாமாக்கு கடைசியா ஒண்ணு பண்றோம், சீர சிறப்புமா செம்மையா கிராண்டா பண்ணாதான் நமக்கு திருப்தின்ற மாதிரி அவங்களே ஒரு ஃபேண்டம் மோட்ல போய் தான் பண்ணிருப்பாங்க போல.
ஆனா எனக்கு என்ன ஒரு குறையா இருந்தது, அந்த கடைசி ஃபைட், அந்த கோமாவோட ஒரு ஃபைட் வந்தது பாத்தியா, நான் டென்ஷன் ஆயிட்டேன்.
3D பிடிக்கலையா?
கன்றாவியா இருந்தது அது.
எனக்கு தெரியும் நீ அப்படித்தான் சொல்லுவேன். எனக்கு ஓரளவுக்கு மோசமா தெரியல, but it was fine, okay. என்னை பொறுத்தவரையும் அந்த moment existed only to show Super Saiyan 4 Goku. அதை காமிச்சிட்டு நீ என்னமோ பண்ணிட்டு போ அப்படின்னு விட்டுட்டாங்க. சொல்ல போனா சூப்பர் சையன் கோகு 4 எல்லாம் வர்றதுக்கு முன்னாடியே நான் எல்லாம் ஷட் டவுன் ஆயிட்டேன். எங்க ஆளு வெஜிடாக் சம்பவம் ஒண்ணு வந்துட்டப்பா நீ புல்மாவை வச்சு அவ்வளவுதான் முடிச்சு அப்படின்னு நான் ஆஃப் ஆயிட்டேன். So it was all fan board தான். அதுக்கப்புறம் என்ன அதை கண்டினியூ பண்றதுக்கு தான் டொரியாமா எல்லாம் போயிட்டாரு. அடுத்த ஜெனரேஷனுக்கு வந்து
எனக்கு என்ன இல்ல இல்ல அடுத்த ஜென்ரேஷனுக்கு எல்லாம் அது போவாது. என்னைய கேட்டா நம்ம ஜென்ரேஷனோட நிப்பாட்டிக்கிறது தான் அதுக்கும் சேஃப், நமக்கும் சேஃப்.
சொல்ல முடியாது மேன். அதாவது என்னன்னா we are at
track record இல்லம்மா, ட்ராக் ரெக்கார்டு இருந்தா நான் சொல்லுவேன்.
track record இல்லைங்கிறது உண்மைதான். பட் என்னன்னா ஃபார் சம் ரீசன் நம்மளோட சொசைட்டல் ஸ்ட்ரக்சரும் உலகம் இருக்கும் நிலைமைக்கும் இன்னொரு கோகு கதை நாட்டுக்கு தேவை, உலகத்திற்கு தேவை. அதை வந்து நம்ம டோரியாமாவோட அடுத்த அவரே ஹேண்ட் செலக்ட் பண்ண கண்டினியூஸ் ஆளு, அவர் பேர் எனக்கு மறந்து போச்சு, அவரு கண்டினியூ பண்ணலாம். டிராகன் பால் வந்து it is not the same as Berserk அந்த மாதிரி கிடையாது. You don't need to be strong in your story telling. You just need to be strong in your character work.
இந்த டிராகன் பால் பிரான்சைஸ்ல நான் ஒரு ஒப்பீனியன் ஸ்ட்ராங்கா வச்சிருக்கிறது என்னன்னா, வெளியில இருந்து பார்த்தா என்னடா இது சப்பத்தனமா இருக்கும், உள்ள போவானுங்க வருவானுங்க நாலு பேர்த்துல சண்டை போடுவாங்க, அதெல்லாம் ரைட்டு. ஆனா சக்சஸ் ஆஃப் கோகு என்னன்னா, ஆரம்பத்துல இருந்து இப்ப வரைக்கும் ஒரு பிளாட் கேரக்டர் ஆர்க் அண்ட் அந்த கேரக்டருங்கிறது ஒரு பியூரான கேரக்டர். அந்த கேரக்டரோட பியூரிட்டியும் இன்னசென்ஸும் வச்சுட்டு பிளாட்டா கதை எழுதுறதுக்கு உனக்கு டேலண்ட் வேணும். It is not so easy. உன்னால ஒரு க்ளோஸ்ட் ரூம் மிஸ்ட்ரியை கூட நீ எழுதிடலாம். இந்த மாதிரி கேரக்டரை நீ 50 எபிசோடு காட்டணும்னா எழுதுறது ரொம்ப கஷ்டம். எனக்கு அதனாலதான் பயமா இருக்கு.
ஓகே ஓகே, உன் கன்சர்ன் எனக்கு புரியுது. பட் எனக்கு என்னமோ சக்சஸர் மேல லைட்டா கொஞ்சம் நம்பிக்கை இருக்கு. ஆப்வியஸ்லி டொரியாமா கிடையாது, டொரியாமா இல்லைன்னாலும் தம்பி நீ பாத்துக்கப்பான்னு நம்பி கொடுக்கப்பட்ட ஆளு பாத்துக்குவாருன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. We'll see, we'll see.
இல்ல இப்போதைக்கு நம்பிக்கை தான் வைக்க முடியும்.
ஆமா,
ஏன்னா டோரியாமா டிராகன் பால்லயே டாக்டர் ஸ்லம்ப் உள்ள இழுப்பாரு, அப்படி அப்படியே இதர கிரியேஷன்ஸ் உள்ள இழுப்பாரு. திடீர்னு ஒரு கேரக்டர் இன்ட்ரடியூஸ் பண்ணி சாரி பண்ண மறந்துட்டேன்.
திடீர்னு எந்த வேணா இறக்குவேன், எப்படி வேணா இறக்குவேன், ஆனா ஒர்க் அவுட் பண்ண வைப்பேன், அதுதான் பாயிண்ட்.
அது வந்து ஒரு ஒரு ஃபினாமினன். இப்போ ஒண்ணும் இல்லை, நீ ஒரு ஃபேனா எடுத்துட்டு டோரியாமாக்கு பதிலா இன்னொரு ஆத்தர் எழுதுற கோகுல எனக்கு ஏதாவது லைட்டா ஆடா தெரிஞ்சதுன்னா நான் டென்ஷன் ஆயிடுவேன். இது ஏன் கோகு இல்ல?
என்னோட பிரைமரி நம் பாயிண்ட் ஆஃப் நம்பிக்கையும் அதுதான். என்னன்னா Goku is not someone who's too complex. அந்த கேரக்டர் எழுதுறது டோரியாமாவோட சக்சஸரால முடியுமோன்னு எனக்கு ஒரு ஃபீலிங். சிம்பிளா சொல்லணும்னு வச்சுக்கேன், எனக்கு வந்து இது போருட்டோ ஆகாதுன்னு எனக்கு தோணுது, அவ்வளவுதான்.
இல்ல ப்ராப்ளம் என்னன்னா தி வெயிட் ஆஃப் எக்ஸ்பெக்டேஷனுங்கிறது is enormous on the successor. See, as a ஃபேனாவே நான் சொல்றேன், இப்போ டோரியாமா வந்து நாளைக்கு கோகுவை கொஞ்சம் வேற மாதிரி காட்டினா நான் ஒத்துப்பேன், சரியா? ஆனா அந்த சக்சஸர் வேற மாதிரி காட்டி அதை நெக்ஸ்ட் ஜெனரேஷன் நல்லா இருக்குன்னு சொன்னாலுமே என் மனசு ஒத்துக்காது. சிலது வந்து ஓப்பனா சொல்லி ஆகணும். நாம வந்து ஞானிகள்லாம் கிடையாது. ஏன் எனக்கு அந்த ஃபீலிங் வரும்னா, அது என்னோட சைல்ட்ஹுட்ல இருந்து நான் வளர்ந்த கேரக்டர், சரியா? அது வந்து லிட்ரலா எத்தனை வருஷம், ஆல்மோஸ்ட் 20 இயர்ஸ் நம்ம அந்த கேரக்டரோட டிராவல் பண்ணியிருக்கோம். இப்போ அந்த ஆத்தர் என்ன சொல்றான், உனக்கு வயசாயிடுச்சு, நீ கோர் டெமோகிராஃபி கிடையாது, கோர் டெமோகிராஃபி இவனுக்கு தான், அதனால இவனுக்கு பிடிக்க மாதிரி நான் கோகுவை மாத்துறேன்.
அப்படி சொல்ற, அதாவது கோகுவை சாங் ஜின்வூ பண்ணிட்டானுங்கன்னா என்ன பண்றதுங்கிற.
ஏன்னா see, end of the day அது பிசினஸ், அவனுக்கு காசு பண்ணி ஆகணும்.
ஓகே ஓகே, புரியுது புரியுது.
ஏன் எனக்கு இந்த இது வருதுன்னா, உனக்கு ஞாபகம் இருக்கா, பூ சாகாக்கு அப்புறம் இல்ல பூ சாகா செல் சாகாக்கு அப்புறம் நான் கோஹானை வச்சுதான் கதை நடத்துவேன் அப்படின்னு சொல்லி அதுக்கே 1008 பஞ்சாயத்து வந்து சரி இவனுக்கு இதுக்கு தயாரா இல்ல, நம்ம ஃப்ரெஷ்ஷா ஆரம்பிப்போம்னு சொல்லிட்டு கோட்டனை உருவாக்கி நான் கோஹானையும் ஒத்துக்க மாட்டேன் கோட்டனையும் ஒத்துக்க மாட்டேன்னு உலகமே பிரச்சனை பண்ணுச்சு.
கோஹான். ஆமா,
அதனாலதான் போய் தொலைங்கடான்னு சொல்லிட்டு இன்னும் கோகு வச்சு சுத்திட்டு இருக்காங்க. அந்த கோகு மாறிச்சுன்னு வச்சுக்கோங்க, அதை ஏத்துக்கிற ஓப்பனா சொல்றேன், அதை ஏத்துக்கிற மனப்பக்குவம் எனக்கு கிடையாது. அது என் கோகு இல்லைன்னு சொல்லிட்டு எனக்கு டைமாவோட ஃப்ரீஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நான் பாட்டி சுத்திட்டு இருப்பேன்.
உன் ஃபியர் எனக்கு புரியுது. நீ பயப்படுற அளவுக்கு கோகுவை கை வைக்கிறதுக்கு எவனுக்கும் தில்லு கிடையாதுன்னு நான் நம்புறேன்.
டேய், நானும் அப்படித்தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். நடுவுல 2-3 குரூப் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த பயம் வந்தது. கேட்டா ஹெயில் ஹைட்ராங்க வேண்டியது,
ஓ அம்மா.
நீதான் அடுத்த அயன்மேன்.
ஓ ஆமா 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 ஆமா, மறந்துட்டு. ஜாப்பனீஸ் மீடியா மார்வல் மீடியா கிடையாதுங்கிறதுனால ஆப்வியஸ்லி கொஞ்சம் டிஃபரன்சஸ் இருக்கும். அவ்வளோ ஸ்ட்ராங்கா இங்க பயங்கரமா டைனமிக் ஷிஃப்ட் ஆகாது. But the chances are zero அப்படின்னு சொல்ல முடியாது. கரெக்ட் தான், மறந்துட்டேன்.
நான் வந்து கேப்டன் அமெரிக்கா ஃபேன்லாம் கிடையாது. நான் ஒரு நியூட்ரல் பைஸ்டாண்டர். என் கண்ணுக்கே தெரியாத கேரக்டர் அது. நம்ம கண்ணு ஃபுல்லா ஸ்பைடர்மேன் மேலயும் உல்வரின் மேலயும் இருக்கும். இருந்தாலும் அதை என் மனசு ஏத்துக்கல. ஏன்னா நான் மார்வல் வெர்சஸ் கேப்காம் எல்லாம் வர்ற டைம்ல இருந்து நம்ம அது ஒரு கேரக்டர் நம்ம விளையாண்டு இருந்திருக்கோம். That is my childhood. You are robbing my childhood.
Sir அதான் சார் இப்ப கிக்கு இப்ப சொல்லிட்டாருன்னு இருக்குமா இல்லையா உங்களுக்கு? நாங்க ஜஸ்டிஃபை பண்றோம் அதை. நீ ஜஸ்டிஃபை பண்ற வரைக்கும் எவன்டா பாப்பான்?
அதாவது நீ என் சைல்ட்ஹுட் ராப் பண்ணி அடுத்த ஜெனரேஷனுக்கு கொடுக்குற, நான் ஒத்துக்க மாட்டேன். I am a selfish person. இதுல ஃபேருங்கிற பேச்சுக்கே இல்ல. வழக்கம் போல டேஞ்சன்ட் போயிட்டோம்.
எங்கேயோ போயிட்டோம். அதனால வந்து மக்களே, டிராகன் பால் டைமா இதுதான் எங்களுடைய கருத்துக்கள். டிராகன் பால் டைமாவை பார்த்த எங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ், நீங்களும் உங்களுடைய கருத்துக்கள். இதோ இப்ப நாங்க ஒரு கால் மணி நேரமா பேசிக்கிட்டு இருந்தோமே, டிராகன் பாலை கண்டினியூ பண்ண முடியுமா முடியாதா, நடக்குமா நடக்காதா, சொதப்புவானா சொதப்ப மாட்டானா, அந்த மேட்டர்
நம்பலாமா வேண்டாமா, பேய் இருக்கா இல்ல?
இருக்கா இல்லையா, அந்த விஷயத்தெல்லாம் வந்து கீழே கமெண்ட்ஸ்ல நீங்களும் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நாங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். Until next time, bye bye. Johnny.